ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் வீட்டு தோட்டம் இருக்கா? அப்போ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உங்கள் வீட்டில் வீட்டு தோட்டம் இல்லையா? ஐயோ, அப்போ நீங்களும் இதை முழுசாக பாருங்கள். வீட்டில் தோட்டம் வைக்கிறதுக்கு மண் இடம் இருந்துச்சுன்னா அதில் செடி கொடிகளை வைங்க. இடம் இல்லையா, இந்த மாதிரி தொட்டிகள் இருக்கு இல்லையா, தொட்டியில் அல்லது இந்த பக்கெட்டில் நீங்கள் மண்ணை கொட்டி அதில் செடியை வச்சுட்டு உங்களுக்கு ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், நிறைய நீங்கள் காய்கறிகளையும் பூ பழம் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக பறிக்கலாம். நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் நல்லா கவனிச்சுட்டே வாங்க. ஒன்றுமே கிடையாது, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப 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 ஈஸியான வேலை தான். சமைக்கிறதுக்கு அரிசி அலசுறீங்க இல்லையா, அந்த தண்ணி என்ன பண்ணுறீங்க, கீழே கொண்டு கொட்டிடுங்க. இனிமேல் அதை கீழே கொட்ட வேணாம். ஒரு பக்கெட்டை வச்சுட்டு அந்த பக்கெட்டில் தண்ணியை கொட்டிடுங்க. அந்த தண்ணியை அரிசி அலசுகிற தண்ணியை ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக கொட்டி வச்சுக்கிறீங்க. அலச அலச காலையில் அலசினாலும் மதியம் அலசினாலும் சா நைட்டு அலசினாலும் அந்த அரிசி அதில் தண்ணியை அதில் கொட்டி வச்சுருங்க. கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் வடிக்கிற கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை கூட நீங்கள் அந்த பக்கெட்டில் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஏங்க சாதம் வடிக்கிறீங்க, எல்லாம் குக்கரில் தான் சமைக்கிறீங்க, இருந்தாலும் தண்ணி கிடச்சதுன்னா அதையும் அந்த தண்ணியில் கொட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் காய்கறியை நீங்கள் தோல் சீவுறீங்க. இப்போ கேரட்டு சீவுறீங்க, பீட்ரூட்டு சீவுறீங்க, முள்ளங்கி சீவுறீங்க, கீரைங்களை அலசுறீங்க இல்லையா, அந்த தண்ணியும் கீழே கொட்ட வேணாம், அதுவும் அந்த பக்கெட்டில் கொட்டிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேரட்டும் பீட்ரூட்டும் தோலை சீவிட்டு அதை அலசின தண்ணியை பக்கெட்டில் கொட்டி வச்சுருக்கோம். அது ஃபுல்லாக அரிசி கழுவின தண்ணி தான். இப்போ கலர் பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் இருக்குது. இதை நான் என்ன செய்கிறேங்கிறத இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க பார்த்துட்டே இருக்கிறீங்க, ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். அந்த தண்ணியில் புளிச்சு போன மோர் கீழே கொட்டுறதுக்கு பதிலாக இந்த பக்கெட்லேயே கொட்டி வச்சுருக்காங்க. அதையும் என்ன பண்ணுறோம், அந்த செடிகளுக்கு ஊற்றுறாங்க பாருங்கள். இப்போ அந்த செடிகள்னால் அவரை செடி இருக்குது, சோளம் இருக்குது, கொத்தவரங்காய் செடி இருக்குது, தக்காளி செடி இருக்குது, நிறைய செடிகள் வச்சுருக்காங்க. அந்த செடிகளுக்கு அந்த தண்ணியை அழகாக நீங்கள் மொண்டு மொண்டு ஊற்றிட்டே இருக்கிறீங்க. இதை பாருங்கள். இந்த தண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கெட்லேருந்து அந்த செடிகளுக்கு நல்லா அது நனையிற அளவுக்கு அந்த தண் தண்ணியை ஊற்றுங்க. அரிசி கழுவின தண்ணி, காய்கறி அலசுகிற தண்ணி, அதுக்கப்புறம் புளிச்ச மோர் அதில் ஊற்றி வச்சுருக்கோம், அதையும் அந்த செடிகளுக்கு ஊற்றுறீங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள், காய்கள்லாம் எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ செடி அழகாக வளருதுன்னு பாருங்கள். இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் உள்ளார இந்த செடிகள் இன்னும் நல்லா அருமையாக வளர்ந்துடும். உங்களுக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் செலவில்லாமல் நீங்கள் காய்கறிகளை பறிச்சுக்கலாம். இப்போ அடுத்த செடியை பாருங்கள், தக்காளி செடி. எவ்வளோ தக்காளி காய்ச்சிருக்கு பாருங்கள். இதே தண்ணி தான் நாங்கள் ஊற்றிட்டுருக்கோம் டெய்லி. அதனால தான் எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். ரெண்டு செடி தான் வச்சுருக்கோம். ரெண்டு செடியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ ஒன்றரை கிலோ எங்களுக்கு பழம் பறிச்சிருக்கிறோம். அதையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப செலவு மிச்சம்.
இப்போ பூச்செடி பார்த்திங்கன்னா பூச்செடியும் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த தண்ணி தான் ஊற்றுறோம். உரம் போடுங்க, கம்போஸ்ட் உரம் போடுங்க. அதுவும் எப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். உங்கள் செடி வீட்டில் செலவில்லாமல் கஷ்டப்படாமல் நல்லா காய்கறி நீங்கள் பறித்து வீட்டிலையே நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ தக்காளி பாருங்கள், ரெண்டு செடி தான், அதில் எவ்வளோ காய்கறி இருக்குது பாருங்கள். இடமும் ரொம்ப சின்ன இடம், ஒரு அடி தான். அந்த காம்பவுண்ட் வால் பக்கத்தில் ஒரு அடி சுவர் இருக்குது. அந்த சுவத்துக்கு இடையில ஒரு நாங்கள் செடி வச்சுருக்கோம், அவ்வளோதான். இப்போ அந்த காய்கறி எப்படி பழுத்து குலுங்குதுன்னு பாருங்கள். இப்போ அந்த தக்காளி பாருங்கள், பழுத்து செடியில் இருக்குது, அதை பறிக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு பூச்சி மருந்து அடிக்கிறது கிடையாது, கலப்படம் கிடையாது, ஹைப்ரிட் கிடையாது. நம்ம வீட்டு தோட்டம், நாமளே எந்த விதமான பூச்சிக்கொல்லி மருந்து இல்லாமல் இயற்கை முறையில் நாம் பழங்களை பறித்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பட்டனை அழுத்திடுங்க. பிடிக்கலையா ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்க யாராவது பார்ப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களும் ஷேர் பண்ணுவாங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சந்திப்போம்.